வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். ஏற்றுமதி வியாபாரம் தொடர்புடைய பல விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஆறாவது வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கோம். அறுபதாயிரம் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. இந்த எபிசோடில் சில முக்கிய விஷயங்களை பேச விரும்புகிறேன். அதாவது இது வரைக்கும் சுமார் எழுநூற்றி ஐம்பது ட்ரைனிங் பேட்சஸ் சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். பல ஆயிரம் பேர் வெற்றிகரமாக வந்துக்கிட்டும் இருக்காங்க, பல பேர் வெற்றிகரமாக வராமல் போராடிட்டும் இருக்காங்க. அந்த போராடிட்டு இருக்க காரணம் என்னன்னு நான் பார்க்கும்போது, அவங்கக்கிட்ட திறமை இல்லாமலோ உழைப்பு இல்லாமலோ சாமர்த்தியம் இல்லாமலோ அதனாலெல்லாம் அவங்க ஜெயிக்க முடியாமல் இல்லை, சொன்னதை கேட்கலை. பயிற்சி முகாமில் சொன்ன விஷயங்களை கேட்டு சரியாக செயல்படுத்தாத காரணத்தினால அவங்க ஜெயிக்கலை. அதுதான் உண்மைங்கிறது. அதில் முக்கியமான ஒரு காரணம் வந்து இந்த விலை நிர்ணயம் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் ப்ரைஸ் நிர்ணயம் பண்ணுறதில் பல பேர் சரியாக பண்ணுறதில்ல, சொன்னாலும் கேட்குறதில்ல. இதன் காரணமாக அவங்களால ஜெயிக்க முடியலைங்கிறது அவங்க ஏற்றுக்கிறதில்ல, உணர்வதில்லை. அதாவது ஒரு காலத்தில் இந்தியாவுக்கும் வெளிநாடுகளுக்கும் அவ்வளவா வியாபாரம் இல்லை. இன்று பெரிய அளவுக்கு இந்தியா வியாபாரம் உலக நாடுகளில் பெரிய அளவு வளர்ந்திருக்கு. சுமார் எழுபது நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் மிக நல்ல வியாபார தொடர்புகள் இருந்துக்கிட்டு இருக்கு. உலகத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் கரன்சி பேட்டர்ன் மாற்று, அதாவது பொய்யா கையாளக்கூடிய பணத்தின் பேர் வந்து வேறுபட்டதாக இருக்குது. அமெரிக்க டாலர், இங்கிலாந்தில் பவுண்ட் ஸ்டெர்லிங், ரஷ்யாவில் ரூபிள், இப்படி ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு விதமான கரன்சி பேட்டர்ன் இருக்குது. இப்போ ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் வியாபாரம் பண்ணும்போது இந்த நாட்டு பணத்துக்கும் அந்த நாட்டு பணத்துக்கும் மாற்று மதிப்பு என்ன, கரன்சி கன்வர்ஷன் வேல்யூ என்ன, எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ என்ன இப்படிங்கிறது ரொம்ப மாறுபடுது. அது பல காரணங்களினால் ஏற்றங்களையும் இறக்கங்களையும் சந்திச்சுக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு காலத்தில் இந்தியாவின் ஒரு ரூபாயும் அமெரிக்காவின் ஒரு டாலரும் ரெண்டும் சமமாக இருந்திருக்கு. ஆதாரங்கள் இருக்கு, விசாரிச்சு பாருங்க தெரியும். ஒரு டாலரும் ஒரு ரூபாயும். ஒரு பொருளை இந்தியாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கணும்னு நினச்சோம்னா, பத்தாயிரம் வேண்டாம், ரவுண்டாக கணக்கு கணக்கு போடுறதுக்கு ஈஸியாக சொல்கிறேன். ஒரு பொருளை இந்தியாவில் இருந்து எண்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கணும்னு நினச்சா அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் அல்லது பல வெளிநாடுகளில் இருக்க ஒருத்தர் எண்பத்தி மூவாயிரம் அமெரிக்க டாலரை கொடுத்தால்தான் இந்தியாவிலேருந்து வாங்க முடியுங்கிற நிலைமை இருந்தது. எண்பத்தி மூவாயிரம் டாலர். ஆனால் இன்றைக்கு எண்பத்தி மூவாயிரம் ரூபாய் பெருமான பொருளை வாங்கணும்னா வெறும் ஆயிரம் டாலர் கொடுத்தாலே வாங்கிக்கலாங்கிற நிலைமை மாறி இருக்குது. அப்போ அது என்ன அர்த்தம்? இந்தியாவின் பொருள் சீப்பாக கிடைக்குதுன்னு அர்த்தம். சீப்பாக கிடைக்குதுங்கிறனால நீங்கள் காஸ்ட்லியாக விற்க முடியும்னு நினைக்கிறது தப்பு. நமக்கு தெரிகிற விஷயங்களை விட நமது இறக்குமதியாளருக்கு அதிக விஷயங்கள் லேர்ன் பண்ணி வச்சுருப்பார் அனுபவத்தின் மூலமாக. அதனால் தப்பாக நினைக்கக்கூடாது. அப்போது நிலவரங்கள் மாறிக்கிட்டே வருது. இதை இன்னும் விரிவாக பேசினா நேரம் அதிகமாயிருங்கிறனால விரிவாக சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்போது இப்போது ஒருத்தர் வந்து எங்கள் ட்ரைனிங் வந்தவர் எனக்கு ஃபோன் பண்ணார். சார், டிஷர்ட் எக்ஸ்போர்ட் நான் பண்ணலான் இருக்கேன் சார். சரி, நான் விசாரித்து பார்த்ததில் ஒரு டிஷர்ட்டு ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிதான் சார். நான் விலையை கோட் பண்ணும்போது ஒரு எட்டாயிரம் ரூபான்னு விலையை கோட் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்குறாரு. பைத்தியக்காரத்தனமான முடிவு, பைத்தியக்காரத்தனமான முடிவு. போன எபிசோடில் சொன்னேன், ஒரு டிஷர்ட் வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் தாராளமாக கிடைக்கிது திருப்பூரில். அறுபது ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னே வச்சுக்கோங்க. அந்த அறுபது ரூபா டிஷர்ட்டை ஒரு அஞ்சு ரூபா லாபம் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறதே மிகப்பெரிய சாதனை. அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஓரு ரூபாய்க்கு விற்கிற எக்ஸ்போர்ட்டுகள்லாம் திருப்பூரில் இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு எட்டாயிரம் ரூபான்னு விலையை கோட் பண்ணார்னா எந்த ஜென்மத்திலையும் அவருக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவரை முட்டாள் அல்லது கிறுக்கேன்னு எல்லாரும் அந்த நாட்டில் நினைப்பாங்களே தவிர இவர் புத்திசாலித்தனமாக செய்கிறதாக உண்மை அல்ல. இதை புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் என்ன பண்ணார், ட்ரைனிங் எங்கள் ட்ரைனிங் வந்த ஒருத்தர் திருப்பூரில் இது சாரி ஈரோட்டில் இருந்து ஷர்ட், மென் ஷர்ட், ஆம்பளை போடக்கூடிய சட்டை சட்டையை வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு நினச்சார். சரி ரைட்டு. ஒரு சட்டை வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குறாரு ஈரோட்டில். விலையை இம்போர்ட்டு கேட்குறாரு இறக்குமதியாளர் வெளிநாடுகளில் இருந்து. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விலையை கோட் பண்ணுறாரு. இவரால் ஜெயிக்க முடியுமா? மூணு வருஷமாக போராடிட்டு இருக்கேன், ஒரு ஆர்டர் கூட கிடைக்கல அப்படின்னு என்னை ரொம்ப வேதனையோடு வந்து என்கிட்ட வந்து முறையிட்டார். நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குகிற சட்டையை அஞ்சு ரூபா லாபம் வச்சு நூற்றி இருபத்தஞ்சுக்கு விற்கிறதே மிகப்பெரிய சாமர்த்தியம்.
அப்போது எக்ஸ்போர்ட்டில் என்ன நிலவரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு பொருளை உள்நாட்டு வியாபாரத்தில் விற்கிறது வேறு, வெளிநாட்டு வியாபாரத்தில் விற்கிறது வேறு, ஏற்றுமதியில் விற்கிறது வேறு, உள்நாட்டு வியாபாரத்தில் விற்கிறது வேறு. இது ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இதை மாதிரி அதை பண்ண முடியாது, அதை மாதிரி இதை பண்ண முடியாது. உள்நாட்டு வியாபாரம் வேறு, வெளிநாட்டு வியாபாரம் வேறு. அப்போது வெளிநாட்டு வியாபாரத்தில் லாபம் குறைவு, வருமானம் அதிகம். உள்நாட்டு வியாபாரத்தில் லாபம் அதிகம், ஆனால் வருமானம் குறைவு. இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னடா எப்படி சொல்கிறாருன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, இதான் உண்மை. ஒரு சட்டையை உள்நாட்டில் விற்கிறாங்கன்னு வச்சுங்க, நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூறுரூவா, ஐநூறுரூவாய்க்கெல்லாம் விற்கத்தான் செய்கிறாங்க. அதில் அவங்க கொள்ளை லாபமெல்லாம் பார்க்கல, நிறைய செலவுகள்லாம் இருக்குது. அதையும் தாண்டி ஓரளவு லாபத்தோடு தான் விற்பாங்க. ஒரு ஐம்பது ரூபா லாபத்துக்கு விற்கத்தான் செய்வாங்க. ஆனால் ஒவ்வொரு சட்டையாக விற்று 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 என்னைக்கு காசு பார்க்குறது? ஸோ உள்நாட்டு வியாபாரத்தில் லாபம் அதிகம், வருமானம் குறைவு. ஆனால் எக்ஸ்போர்ட் வியாபாரத்தில் அஞ்சு ரூபா லாபம் கிடைச்சாலும், ரெண்டு ரூபா மூணு ரூபா லாபம் கிடைச்சாலும், இருபத்தையாயிரம் சட்டை ஐம்பதாயிரம் சட்டைன்னு வாங்குகிறப்போ ஒரு சட்டைக்கு ரெண்டு ரூபா வச்சாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் கிடைக்குமே தவிர, இதை புரிஞ்சுக்கணும். அப்போ எக்ஸ்போர்ட்டில் வந்து லாபம் குறைவு, வருமானம் அதிகம். உள்நாட்டு வியாபாரத்தில் லாபம் அதிகம், வருமானம் குறைவு. இதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே பண்ணணும். மாற்றி செஞ்சால் எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. அங்கே அப்படி தான் செய்யணும், இங்கே அப்படி தான் செய்யணும். இதை புரிஞ்சுக்கணும். முதல்ல எக்ஸ்போர்ட் வியாபாரத்தில் மூணு விதமான நிலவரம் இருக்குது. மூணு விதமான நிலவரங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் டிமாண்ட் அதிகமான உள்ள பொருட்கள், சப்ளை குறைவான உள்ள பொருட்கள். அதிகமான பொ அந்த டிமாண்ட் அந்த பொருளுக்கு இருக்குது, தேவைகள் நிறைய இருக்குது, சப்ளை பண்ணுறது ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ அந்த பொருளை நீங்கள் நல்ல அதிகமான லாபத்துக்கு விற்று நல்ல லாபம் சம்பாதிக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா demand less, supply is more. தேவைகள் மிக மிக குறைவு, ஆனால் சப்ளை நிறைய இருக்குது. ஸோ அந்த பொருளை எக்ஸ்போர்ட்டில் லாபத்துக்கே விற்க முடியாது. நூறுரூவாய்க்கு வாங்கி நூறுரூவாய்க்கு தான் விற்க முடியும். உற்பத்தியாளருக்கு நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு நூறுரூவாய்க்கு தான் விற்க முடியும். அதையும் குறைச்சி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் தரேன்னு கேட்க தான் செய்வார். விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படி அப்படின்னா, எக்ஸ்போர்ட்டில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், இரண்டு விதமான வருமானங்கள் கிடைக்கும். ஒன்று, விற்கிற பொருளுக்கு நம்ம எவ்வளோ லாபம் வச்சு விற்கிறோமோ அது இந்த லாப வருமானம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த பொருளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இன்சென்டிவ் இன்கம், சலுகை வருமானம், பல வருமானம் இருக்குது. எந்த பொருளை எந்த நாட்டுக்கு எந்த எக்ஸ்போர்ட்டர் எப்போது விற்கிறாரு அப்படிங்கிறதை பொறுத்து சலுகை வருமானங்கள் வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். இதிலெல்லாம் கவனம் செலுத்தணும். ஸோ இரண்டு விதமான வருமானம் இருக்கிறப்போ உற்பத்தியாளர்கிட்ட வாங்கிக்கிட்டு அதே விலைக்கு விற்றாலுமே சலுகை வருமானம் வரத்தான் போகுது. அதே போல் உற்பத்தியாளர்கிட்ட வாங்கி நூறுரூவாய்க்கு வாங்கி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு விற்றாலும் கூட அதையும் தாண்டி அஞ்சு ரூபா நஷ்டத்தையும் தாண்டி வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செய்கிறவங்களும் இருக்காங்க. இது ரெண்டுக்கும் நடுவில் டிமாண்டும் சப்ளையும் ஈக்குவலாக இருக்குது, ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி பொருள்களில் நீங்கள் எக்ஸ்போர்ட்டில் அதிகபட்சம் மேக்ஸிமம் பத்து பர்சன்ட் லாபம் வரைக்கும் பார்க்க முடியுமே தவிர அதுக்கு மேலே பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. பத்து பர்சன்ட்டு, ஒம்பது பர்சன்ட்டு, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று இப்படியெல்லாம் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எக்ஸ்போர்ட்டில் வந்து லாபம் அதிகமாக கிடைக்காது, வருமானம் அதிகமாக கிடைக்குங்கிற உண்மையை புரிஞ்சு செயல்படணும். அதே போல் நான் முதல்ல போன எபிசோடு முந்தின எபிசோட்லேயே சொல்லியிருக்கேன், ஒரு பொருளை வெளிநாட்டுக்கு விற்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் வந்து இந்தியா மட்டும் டாமினேட் பண்ணி விற்றுக்கிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, அல்ல பல நாடுகளை எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப இந்தியாவும் ஒரு நாடாக. ஒரு பொருளை எடுத்துக்கிறீங்க, அந்த பொருள் வந்து இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. பட் இந்திய நாடுகளின் வரிசையில் இருபதாவது நாடாக இந்தியா எக்ஸ்போர்ட் பண்ணுது. அப்போ அந்த பொருளில் வந்து நீங்கள் பெருசாக லாபம் பார்க்குறது வாய்ப்புகள் குறைவு. பல விதமான பொருள்களில் இந்தியா தான் நம்பர் ஒன்னாக எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. நிறைய பொருள்கள் இருக்குது. அந்த பொருள் இதெல்லாம் கம்ப்யூட்டரில் செக் பண்ணி பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உட்கார்ந்து பார்க்குற வேலையில் கவனம் செலுத்தணும். உட்கார்ந்து பார்க்குற வேலையில் கவனம் செலுத்தாதவங்க எக்ஸ்போர்ட்டில் சாதிக்க முடியாது. உள்நாட்டு வியாபாரத்தில் அலையாமல் வியாபாரம் செய்ய முடியாது. உள்நாட்டு வியாபாரத்தில் எக்ஸ்போர்ட் வியாபாரத்தில் உட்கார்ந்து பார்க்குற வேலையை செய்யாமல் பெருசாக சாதிக்க முடியாது. அப்போது பொதுவாக எக்ஸ்போர்ட்டில் வந்து இந்தியாவிலேருந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள் இந்தியா தான் நம்பர் ஒன் உலகத்திலேயே. மற்ற நாடுகள்லாம் ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சு, பத்து இப்படி தான் போயிட்டுருக்கு. அவங்களும் இந்தியா பக்கத்தில் நெருங்கி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. என்றைக்கும் இந்தியா தான் டாமினேட் பண்ணும். அது மாதிரி பொருட்கள் நிறையா இருக்குது. கம்ப்யூட்டரில் உட்காந்து செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதாக இருந்தால் அதிகமாக லாபம் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்வு செய்யக்கூடிய நாடுகள் தேர்வு செய்யக்கூடிய நாடுகள்லேயும் பல விதமான வேறுபாடுகள் இருக்குது. அதை அடுத்த வரும் எபிசோடுகளில் விரிவாக சொல்கிறேன். அந்த மாதிரி நாடுகளை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் விற்பனை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே கிடைக்கும். பொதுவாக எக்ஸ்போர்ட்டுக்கு வர்றவங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு புதுசாக வர்றவங்க விஷயங்களை சரிவர தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறதில்ல. என்ன உள்நாட்டில் விற்கிற மாதிரி தானே வெளிநாட்டுக்கு, அங்கே அவன் கேட்குறான், இங்கே அவன் உற்பத்தி பண்ணுறான், வாங்கி அனுப்புகிற வேலை தானே அப்படின்னு ஈஸியாக சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை அல்ல. அந்த மாதிரியெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் விலையை நிர்ணயம் பண்ணுறதில் பல விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் செயல்பட்டால்தான் வெற்றிகரமாக வர முடியுமே தவிர இல்லைன்னா பெருசாக வெற்றிகரமாக வர முடியாது. அஞ்சு வருஷத்தில் எக்ஸ்போர்ட்டில் மிகப்பெரிய அளவு சாதித்தவங்களும் இருக்காங்க. பத்து வருஷமாக எக்ஸ்போர்ட்டில் இருந்துக்கிட்டு பெருசாக சாதிக்காத ஏனோ தானோன்னு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஏதோ சில குறைபாடுகள் காரணமாக பெரிய அளவு சாதிக்கலைங்கிற உண்மையை அவங்க புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். மீண்டும் அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.